வயசானவங்களுக்கு வர முடியாது, மனக்கவலையாக இருக்குது. இப்போ பரவாயில்ல, வீடு தேடி வந்து கொடுத்துக்கிறதுனால தூக்கிட்டு வர முடியாது என்னால்.
ஆ.
அதனால வந்ததுனால வாங்கிட்டேன். மூணு மாதம் வாங்கவே இல்லை.
மூணு மாசம் வாங்கலையா?
ஆமாம், வாங்கலை. பசங்க வர மாட்டேங்குது, தூக்கினு என் பேண்டு இது உடஞ்சிடுச்சு கால், மெதுவாக நடப்பேன்.
ஆ. ஆ.
நன்றி தான் சொன்னேன். அவருக்கே தான் நான் ஓட்டு போடுறதே காலகாலமாக.
ஆ.
இது ஐம்பத்தி நாலு வருஷம் ஆகுது மீசாப்பட்டில் வாங்காமல் முடியாமல் அங்கங்கே வச்சுட்டு வர்றது கஷ்டமாக தானே இருக்கும். வண்டி தேடணும். இது பரவாயில்ல, வாங்கிட்டோம்.
இல்ல.
காப்பீடு திட்டம்லாம் வாங்கிட்டோம்.
ஆ, அந்த மாரி.
அவரால் தான் வாங்கினோம் நாங்கள். மருத்துவமனைக்கு போகாமல் அங்கங்கே அலைஞ்சின்னு இருக்கிறது, வீடு தேடி வர்றது வயசானவங்களுக்கு மருமகளுக்கும் கொஞ்சம் இது அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகிறதா இருக்குது. தேடி கொடுக்குறதே ஒரு சந்தோஷம்தான் வயசானவங்களுக்கு. முதலமைச்சராக நீண்ட காலம் வாழ வேண்டும். அது அவங்க அப்பா மாதிரி அவர் நீண்ட காலம் வாழ, யாரும் குறை சொல்லக்கூடாது. ஒரு ஒருத்தர் தவறு செஞ்சால் கூட நல்லது செய்யலாம். கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டார் பாவம், இப்போ அவங்க அப்பா இறந்து நல்லா ஆக்கிட்டார்.
ஆ.
அதே மாதிரி தலைமுறை தலைமுறையாக அவங்கள தான் இருக்கணும். படித்தவங்கள தான் இது வரணும்.
பெண்களுக்கு, மகளிருக்கு.
மகளிருக்கு ஒரு சுகமாக தான் இருக்குது. வண்டியில் போகிறது ஒரு க இதுவாக தான் இருக்குது. வண்டி வரலன்னா இருந்து உக்காந்துட்டு அந்த வண்டி வந்தால் தான் ஏறுறாங்க. அந்த காசு மீதியானால் வீட்டுக்கு பசங்களுக்கு செலவாகும். அதனால தான் தே வீடு தேடி வந்து கொடுக்கறது ஒரு நல்ல இதுதான். அவங்க எல்லாம் நல்லா இருப்பாங்க. அவங்க பிள்ளையும் அந்த மாதிரி வரணும், வந்து ஆட்சியை நல்லா இது பண்ணணும்.